பெரிய ஆலமரம், பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீரனாக இருக்கின்ற அந்த குதிரைக்கு குதிரை ஓட்டம் ஓடக்கூடிய ஒரு மாபெரும் வந்து இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த இயக்கத்தை போய் ஒழிக்கிறது வேலைன்னா கருணாநிதி அவங்க அப்பாவாலே முடியல, கருணாநிதி முப்பாட்டனால முடியல, உங்கள் அப்பாவாலே முடியாது, Annamalai அப்பாவாலே முடியாது, அப்பாவாலே முப்பாட்டனால முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொட்டு பார்த்தால் அவன் கெட்டு போனவனாக தான் நிச்சயமாக இருப்பான். இதுதான் வந்து இன்றைக்கு வரலாறு. எனவே எத்தனை ஏழு ஏழு ஜென்ம Annamalai எடுத்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இனி அழிக்கிறதுக்கு ஒருத்தன் கூட பொறுக்க முடியாது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஒத்துக்கிறேங்க ஐயா, 3 ஆண்டு தான் இருக்கு. அதுல அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லியிருக்காரு, எந்த தப்பு இல்ல. ஒரு 100 மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமாரன் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு 75 வயசு ஆயிருச்சு, 50 வயசு அனுபவம் இருக்கு, ஒலிம்பிக்ஸ்ல என்னை அனுப்புங்கன்னு சொல்லுவாரா? 100 மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். 3 ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் 100 மீட்டர் ரேஸ்ல ஓடணும். ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா, அரசியல்ல வயசாயிருச்சுங்கிறதுக்காக ஒலிம்பிக்ஸ்ல அனுப்ப முடியுமா? இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் 40%. 40% வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க. அவங்க வயசுல 20% வாக்காளர்கள் கூட இல்ல. சிந்தனை மாறிடுச்சு. இன்னைக்கு இளைஞன் அரசியலை வேற மாதிரி பாக்குறான், அரசியல் வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அனுபவம் தான் அரசியல்ல பெருசுன்னு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா, இந்தியால 37 வயசு இருக்கக்கூடிய நிதின் காமத் ஒரு பில்லியனரா இருக்கார். $3.6 பில்லியன் ஃபோர்ப்ஸ் மேகசின்ல. அவரை போய் எனக்கு அனுபவம் குறைவுப்பா, எப்படி நீ $3.6 பில்லியன் வாங்கின, அந்த சொத்தை கொண்டு இன்னொருத்தர் கூடன்னு சொல்ல முடியுமா? அதனால் இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன். சொன்ன கருத்துல நியாயம் இருக்கலாம். அவருக்கு 3 ஆண்டு இருக்கு, எங்களுக்கு 30 ஆண்டு இருக்கு அப்படின்னு. 3 ஆண்டுக்கு முன்னாடி 10 ஆண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க. 10 ஆண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதியை குப்பை கொட்டி இருப்பேன், எத்தனை பேர்த்த அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன், அதையே மறுக்கிறீங்க. அதற்கு முன்பு இன்ஜினியரிங் 4 ஆண்டு படிச்சிருக்கேன், அதுவும் மக்களோட இருந்துதான், அதையே மறுக்கிறீங்க. லக்னோல 2 ஆண்டுகள் MBA படிச்சிருக்கேன், அதையே வேண்டாங்கிறீங்க. 10 ஆண்டுகள் கிராமத்துல மம்முட்டி பிடிச்சி தண்ணி பாய்ச்சிருக்கேன், பால் கறந்திருக்கேன், சாணி எடுத்திருக்கேன், விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டியிருக்கேன், அதையே மறுக்கிறீங்க. அதுவும் அனுபவம் தானே. 10-15 ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன், மாணவனாக இருந்திருக்கின்றேன், காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன். இதெல்லாம் அனுபவம் இல்ல. அரசியல்னா கிளை தலைவரா ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா? அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன். ஆனால் அவர் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா? நாளைக்கு மோடி ஐயாக்கு போன் பண்ணி, அண்ணா எங்க தலைவர் 70 வயசு ஆயிருச்சு, பொதுச் செயலாளர், அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டில் அதிகமே, அதனால் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு அனுப்புன்னு சொல்ல முடியுமா? அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க. ஜேவியர் மேலி, அர்ஜென்டினா, வயசு என்னங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிஷி சுனக் இருந்தாங்க, வயசு என்னன்னா? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க, இட்டலியில பாருங்க, வயசு என்ன? பிலோ 35 இன்னைக்கு வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இன்ட்ரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய 21 22 வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வகிக்கிறாங்க. அதனால் இன்னும் அவங்க அந்த காலத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி 70 வயசு 60 வயசுனா இந்தியா மாறிடுச்சு. அவர்களுக்கு புரிவதற்கு நேரமாகும், வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.